பொழிச்சலூர் ஊராட்சியின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து 200க்கும் மேற்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை அடுத்த பொழிச்சலூரில் முறையான சாலை வசதி, குடிநீர் வசதி மற்றும் அடிப்படை தேவைகள் குறித்து ஊராட்சி மற்றும் மன்ற உறுப்பினர், ஊராட்சி மன்ற தலைவரிடம் பல முறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனையடுத்து தமிழக வெற்றிக் கழகம் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பொழிச்சலூர் ஊராட்சி ஒன்றியம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சுமார் 200க்கும் மேற்பட்ட தவெகவினர் கலந்து கொண்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் லயோலா மணி, ஜல்லிக்கட்டு ஜலீல் மற்றும் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு காலி குடங்களை வைத்து மாபெரும் கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட பொழிச்சலூர் ஊராட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பொழிச்சலூர் ஊராட்சிக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
டெங்கு காய்ச்சல், மலேரியா காய்ச்சல்லாம் வந்து பசங்களுக்கு
சாதாரண விஷயமா இருக்கும். அதான் 3 நாளுக்கு ஒரு தடவை எடுக்கிறாங்கல்லப்பா, வேற என்ன அந்த மாதிரி இருக்கும். ஆனா
சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொழிச்சலூர் ஊராட்சியில் கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும், கழகத் தோழர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த பொழிச்சலூர் ஊராட்சியில
கேட்கறதுக்கு அடிக்க இங்க குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டா ஊரு முழுக்க குடிக்கிறதுக்கு டாஸ்மாக்களை தானே திறந்து வச்சிருக்கீங்க. 432 கடைகள். அக்கா கனிமொழி எங்க போயிட்டீங்க? எல்லாரும் தாலியும் அறுந்துகிட்டு இருக்கு. இளம் விதவைகள் இங்க இந்த நாட்டுல தமிழ்நாடு
ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த உள்ள தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சர் வெற்றி தலைவர் தளபதி அவர்களை வணங்கி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தர வலியுறுத்துதல். தீர்மானம் 4, கழிவுநீர் கால்வாய்களை சரிவர சுத்தம் செய்யும்.
செயல்படாத பொழிச்சலூர் ஊராட்சியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு.
காலி குடம் இங்க.
தரமான சாலையை அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. வழங்கிடு, வழங்கிடு. சுத்தமான குடிநீரை வீடுதோறும் வழங்கிடு. அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து. சுற்றுச்சூழலை பாதிக்கும் குப்பை கிடங்கை அப்புறப்படுத்து. போராட்டம், போராட்டம், மக்களுக்கான போராட்டம். போராட்டம், போராட்டம்.
வதைக்காதே, வதைக்காதே. உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை வதைக்காதே, வதைக்காதே. பொழிச்சலூர் மக்கள் சேவை செய்யாத அரசை துரத்துவோம். அடிக்காதே, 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 அடிக்காதே. மக்கள் வரி பணத்தில் கொள்ளை அடிக்காதே, மக்கள் வரி பணத்தில் கொள்ளை அடிக்காதே. விரட்டுவோம், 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 விரட்டுவோம். மக்கள் ஆதரவோடு உங்களை விரட்டுவோம். மக்கள் ஆதரவோடு திமுகவை விரட்டுவோம். எங்கள் பணி, எங்கள் பணி, மக்களுக்கு சேவை மட்டுமே எங்கள் பணி. பார்க்காதே, பார்க்காதே, மக்களை பாகுபாடு பார்க்காதே. வேண்டும், வேண்டும், எங்களுக்கு தரமான சாலை வேண்டும்.
பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பொழிச்சலூர் ஊராட்சி பகுதியில் ஊராட்சி மன்றத்தினுடைய அலட்சிய போக்கால் நிர்வாக சீர்கேட்ட செயலை கண்டித்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் மக்களுக்கு தேவையான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த ஊராட்சி மன்ற அலுவலகர்களுக்கு நம்ம வந்து கோரிக்கையை முன் வச்சிருக்கிறோம். விரைந்து அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நம்ம சொல்றோம். அதாவது அவங்க தேர்தல் வாக்குறுதியில சொன்னாங்க, சுத்தமான குடிநீரை நாங்கள் தருவோம், சரியான சாலைகளை சீரமைப்போம், குப்பைகள் இல்லாத ஒரு பகுதியாக இதை உருவாக்குவோம் என்று தேர்தல் வாக்குறுதியில சொன்னாங்க. ஆனால் வாக்குறுதிகளோட தான் இருக்கே தவிர அதை இன்னும் நடைமுறைப்படுத்தலை. பல கோரிக்கை மனுக்களை முன்வைத்தாலும் கூட எந்த நடவடிக்கையும் எடுக்கல. கோரிக்கை மனுவை கொடுத்துட்டு வந்த உடனே அந்த கோரிக்கை மனு வந்து குப்பை தொட்டிக்கு போற ஒரு சூழலாக இருக்குது. மக்களை வந்து சாதாரணமாக கையாளுறாங்க. அதாவது ஒரு மக்களாட்சி அப்படின்னு சொல்றாங்க, ஆனால் மக்களாட்சி நடக்கல, ஒரு மன்னராட்சி தான் நடந்து கொண்டிருக்கு. மக்களை மதிப்பதில்லை, மக்களுடைய குறைகளை காது கொடுத்து கேட்காத ஒரு அலட்சிய போக்கு நடைபெற்று கொண்டிருக்கு. அந்த செயலை கண்டித்து தலைவர் தளபதியினுடைய அறிவுறுத்தலின்படி, பொதுச் செயலாளருடைய ஆலோசனைப்படி மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை அவங்க சரி செய்யவில்லை என்றால் மிகப்பெரிய அளவில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தை நாங்கள் முன் செய்வதற்கும் தயாராக இருக்கிறோம்.
நீங்க இப்போ உங்களோட தவெகல பெரியார் கொள்கை வந்து இது பண்றீங்க. மதுரையில் நடந்த முருகன் மாநாடு வந்து பெரியாரை பத்தி அவமதிச்சு இது பண்ணி ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. அதை நீங்க எந்த தரப்புல உங்க தரப்புல எது கண்டனம் எதுவும் வந்து தெரிவிக்காம?
இல்லை, ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறீங்க, நீங்கள் அதை சரியாக கவனிக்கலன்னு அர்த்தம். எங்கள் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அவர்கள் 2 பக்கம் அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அது ராஜ்மோகன் அவர்கள் வெளியிட்ட அறிக்கை கிடையாது. எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் சொல்லி அந்த அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய அடையாளம், தந்தை பெரியார் அவர்கள் கருத்தியலினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறார். அப்போ தந்தை பெரியார் அவர்களை விமர்சித்து பேசிய அந்த செயல் என்பது மிக வன்மையாக கண்டிக்கக்கூடியது. தந்தை பெரியார் அவர்களும் ஐயா அண்ணா அவர்களும் எங்களுடைய அடையாளமாக, எங்களுடைய கொள்கை தலைவர்களாக இருக்கிறாங்க. அந்த கொள்கை தலைவர்களுக்கு எந்த வடிவத்தில் அவமரியாதை ஏற்பட்டாலும் அதை கண்டிக்கக்கூடிய ஒரு இடத்தில் எங்கள் தலைவரும் தமிழக வெற்றி கழகம் இருக்கு. அப்படி பேசிய செயல் என்பது மிக வன்மையாக கண்டிக்கக்கூடியது.
சார், ஒரு சில இடங்கள்ல பதவி கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக கொடியை உடைக்கிறது, இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடக்குது. இதை எப்படி தவெக கையாளுது?
இல்லை, அதை நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா மகளிருக்கு வந்து சுய உதவி கடன் தருகிறோம், அவங்களுக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மகளிரை கூப்பிட்டு போறாங்க திமுக கட்சியை சார்ந்தவர்கள். உள்ள கூட்டிட்டு போய் என்ன பண்றாங்க, திமுகவினுடைய துண்டை போட்டு தாவேக்காவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தது போன்று ஒரு கபட நாடகம் ஆடுறாங்க. ஒரு பொய்யான ஒரு பித்தலாட்டத்தை செய்யறாங்களே, அதை தான் தமிழ்நாடு முழுவதும் செய்து கொண்டிருக்கிறாங்க. திமுக கட்சியை சார்ந்தவர்கள் திமுகவிலிருந்து விலகி தவெகவில் சேர்ந்த மாதிரியும், தாவேக்காவிலிருந்து விலகி திமுகவில் சேர்ந்த மாதிரியும் ஆனா ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறாங்க. தலைவர் தளபதியின் பின்னாடி 25 ஆண்டுகளாக 30 ஆண்டுகளாக உடன் இருந்தவர்கள் இன்னும் அப்படியே தாங்க இருக்கிறாங்க. மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள் எல்லோரும் குடும்பம் குடும்பமாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிட்டாங்க. கட்சி ஆரம்பித்து ஒரு ஆண்டுகள் தான் ஆகுது. இந்த ஒரு ஆண்டுகள்ல 1 கோடியை தாண்டி உறுப்பினர் சேர்க்கைகள் நடந்திருக்கு. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டில் மக்கள் உருவாக்க போறாங்க. இது போன்ற கட்சியிலிருந்து விலகிறேன் அப்படின்னு சொல்றவர்கள் எல்லாமே வந்து திமுகவினுடைய கைக்கூலிகளாக செயல்பட்டு கொண்டு செயல்படுறாங்க.
அது வரக்கூடிய தேர்தலில் கூட்டணி ஆட்சி, கூட்டணி அமைச்சு நீங்க தேர்தலை சந்திப்பீங்களா, இல்ல தனியா தான் நிக்க போறீங்களா, என்ன முடிவு எடுக்கணும்?
இல்ல, சமூக நீதியினுடைய மைய கருவே வந்து சம வாய்ப்பு சம உரிமை கொடுப்பதுதான். தலைவர் தளபதி அவர்கள் விக்கிரவாண்டி மாநாட்டில் சொன்னாங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுப்பேன்னு. அதுதான் உண்மையான ஒரு சமூக நீதி. தமிழ்நாட்டில் வெற்று வார்த்தையில் சமூக நீதியும் சமத்துவத்தையும் பேசக்கூடிய வெற்று விளம்பர மாடல் திமுக போன்று நாங்கள் கிடையாது. உண்மையான சமூக நீதியை எங்கள் தலைவர் உருவாக்குவார். அதற்கான வியூகங்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கு. பல கட்சியை சார்ந்த தலைவர்கள் எங்கள் தலைவரோடு பேசி கொண்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் தேர்தலுக்கு 7 மாதங்கள் இருக்கு. அதனால மிக பிரம்மாண்டமான மெகா கூட்டணி உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு. எங்க தலைவர் தளபதியின் தலைமையில கூட்டணி உருவாகும். மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை 2026 உருவாக்குவார். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு எங்க தலைவர் கொடுப்பார்.
அதிகப்படியான சீட்டு கேட்கறதாகவும் விட்டமின் சியும் அதிகமாக கேட்கறதுனாலையும் பேச்சுவார்த்தையில் இழுபறி போறதா தெரியுது.
இல்ல, விட்டமின் சி யாரு அதிகமா வாங்கியிருப்பாங்களோ அவங்க பேசுவாங்க. நாங்க வந்து மக்களுக்காக வந்திருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தாய்மார்களுக்காகவும் ஊழல் இல்லாத ஒரு மக்களாட்சியை கொடுக்க வேண்டும் என்று. அதனாலதான் ஐயா காமராஜர் அவர்களை கொள்கை தலைவர்களாக முன் வச்சிருக்கிறோம். அப்போ காமராஜர் ஆட்சி செய்த அந்த ஆட்சியை எங்க தலைவர் தளபதி அவர்கள் உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறாரு. பணத்திற்கோ பதவிற்கோ ஆசைப்படக்கூடியவர்கள் நாங்கள் கிடையாது. பணம் வேண்டாம், பேரும் வேண்டாம், புகழும் வேண்டாம் என்று தான் நம்பர் 1 இடம், சினிமால நம்பர் 1 இடத்த வேணான்னு தூக்கி போட்டு ஒரு படத்துக்கு 300 கோடி சம்பளம் கேட்டாலும் கொடுக்கறதுக்கு தயாரிப்பாளர்கள் கியூல நிற்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு வேணாம், தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்யணும் என்கிற தியாக உணர்வோடு எங்கள் தலைவர் வருகின்ற பொழுது பேரம் பேச வேண்டிய அவசியமும் தேவையும் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் தமிழ்நாட்டிற்கு வேலை செய்ய வந்திருக்கிறோம்.
பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொழிச்சலூரினுடைய ஊராட்சி மன்ற நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய சார்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய சார்பாக நடந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இது. பல ஆண்டுகளாக இங்கே சாலைகள் சீரமைக்கப்படலை, கழிவுநீர் கால்வாய்கள் சீரமைக்கப்படலை. அதனால் அதில் நேற்று ஒருத்தர் வந்து தவறி விழுந்து மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். தினந்தோறும் வீடுகளில் குப்பை அள்ளுறதில்லை, குடிநீர் வழங்குறதில்லை. தொடர்ச்சியாக இன்றோடு 21 நாட்கள் ஆகியும் குடிநீர் வழங்கப்படுறதில்லை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் RO வாட்டரை விற்பனை செய்கிறன்ற பேரில் ஒரு கேன் 10 ரூபான்னு வந்து அநியாய விலைக்கு விற்றுக்கிட்டு இருக்கிறாரு. அதற்காக குடிநீர் வழங்குறதை தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கிறாரு, தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி. ஆனால் இந்த நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய சார்பில் உரிய நடவடிக்கை எடுக்கணும், உடனடியாக சாலை அமைச்சு தரணும், உடனடியாக குடிநீர் வழங்கணும், உடனடியாக குப்பை அங்கே வந்து குப்பை கொட்டக்கூடாத ஒரு இடத்துல மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இடத்துல குப்பையை கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் அதிகமான உடல் உபாதைகள் ஏற்படுது, மன உளைச்சலுக்கும் சோர்வுக்கும் ஆளாயிருக்கிறாங்க. தொடர்ச்சியான இந்த சாலையில வழுக்கி விழுறது, மழை பெய்ந்தால் அதனால வழுக்கி விழுறது, ஆக்சிடென்ட் நடக்கிறது இங்கே இயல்பான ஒரு விஷயமா இருக்குது. இதை தொடர்ச்சியான முறையில் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த சகோதரர்கள் வந்து பல முறை மனு கொடுத்தும் கடந்த 6 மாதங்களாக தொடர்ச்சியாக இதற்காக முன்னெடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லாததுனால இன்று அடையாள ஆர்ப்பாட்டத்தை, கண்டனத்தை இங்கே தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய சார்பாக இதை பதிவு பண்ணியிருக்கிறோம். இன்னும் இதே நிலை நீடித்தால் வரக்கூடிய காலகட்டங்களில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்துவதற்கும் தமிழக வெற்றி கழகம் தயாராக இருக்கிறது. அதற்கு முன்னாடி விரைந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த மக்களுக்காக, பொதுமக்களுக்காக இந்த அடையாள ஆர்ப்பாட்டத்தை தமிழக வெற்றி கழகம் நடத்துகிறது.
நடந்தது இப்போ எதுக்கு போராட்டம், அந்த இது எல்லாம் முடிச்சுடுவோம்.
இந்த தமிழக வெற்றி கழகம் சார்பாக இந்த பொழிச்சலூர் ஊராட்சியை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு சரிவர குடிநீர் வழங்கலை. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலாக மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் விடுறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நேற்று இந்த பாதாள சாக்கடை திட்டம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே நியூஸ் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நேற்று பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பாதாள குழியில் இறங்கி அப்படி மண்ணெல்லாம் மூடி இறந்து போயிட்டாப்புல. அதுக்கு எங்களோட கண்டனத்தையும் ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.